அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எட்டு தொகை நூல்களில் ஒன்றான ஐங்குறுநூறை பற்றின முக்கியமான கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Rest in peace!
ஐங்குறுநூறு ஐந்து திணைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு திணைக்கும் நூறு பாடல்கள் வீதம் ஐநூறு பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் மூன்று அடி, குறைந்தது மூன்று அடி இருந்து அதிகபட்சம் ஆறு அடி வரைக்கும் இருக்கும். இந்த ஐநூறு பாடல்கள் இல்லாமல் ஒரு பாடல் கடவுள் வாழ்த்து பாடல் இருக்கிறது, சிவனை பற்றி பாடல் இருக்கிறது. பாரதம் பாடிய பெருந்தேவனரால் இந்த கடவுள் வாழ்த்து பாடல் பாடப்பட்டுள்ளது. இந்த ஐங்குறுநூறு ஐந்து திணைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் மருதம் மருத நிலத்திற்கு கூடிய நூறு பாடல்களில் ஓரம் போகியார், நெய்தல் அம்மூவனார், குறிஞ்சி குறிஞ்சி திணையில் இருக்கக்கூடிய நூறு பாடல்களை கபிலரும், பாலை பாலை திணையில் இருக்கக்கூடிய நூறு பாடல்களை ஓதலாந்தியாரும், முல்லை முல்லை திணைக்குரிய பாடல்களை வேயனாரும் பாடியிருக்கிறாங்க. இந்த ஐங்குறுநூறு நூலை தொகுப்பிக்க காரணமாக இருந்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் என்பவர் இதை தொகுத்தார். இதை தொகுப்பிக்க செய்தவர் யாருன்னு பார்த்தோம்னா யானைக்கட்சேய் மாந்தரன் சேரலிரும் பொறை. ஸோ தொகுத்தவர், தொகுப்பித்தவர். இந்த ஐங்குறுநூறுல பொதுவாக எட்டு தொகை நூல்களில் முன்னாடி நம்ம பார்த்தோம், முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தோம், திணைகள், அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அந்த வரிசை முறையின்படி தான் நம்ம புத்தகத்தை வந்து தொகுத்து செஞ்சுருப்பாங்க. இந்த ஐங்குறுநூறுல அந்த வரிசை முறையில் மருதம் தான் முதன் முதலாக இருக்கும். நம்ம இங்கே எழுதும் போதும் பார்த்துருப்போம், மருதம் தான் முதல்ல இருக்கும். மருத திணைக்கான பாடல்கள் தான் முதல்ல இருக்கும். அதை முதன்மையை வச்சு தான் இந்த பாடல், இந்த நூலானது தொகுப்பட்டு இருக்கும். தாய் முகம் நோக்கியே ஆமை குட்டிகள் வளரும். தாயினுடைய முகத்தை பார்த்தே ஆமை குட்டிகள் வளரும் அப்படிங்கிற வரிகள் கொண்ட ஒரு நூலாக ஐங்குறுநூறு இருக்கிறது. இந்த வரியிலிருந்து என்ன நம்ம கருத்துக்கள் எடுக்கிறோம் அப்படின்னா, விலங்கியல் புலமையானது அந்த காலத்திலேயே, ஐங்குறுநூறு உருவாக்கப்பட்ட காலத்திலேயே தெளிவாக இருந்திருக்கிறது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அடுத்த வீடியோவில் வேற ஒரு புத்தகத்தினுடைய கருத்துக்களோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.